ஒரு அருமையான இடம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. மாந்தோப்பெல்லாம் எவ்வளவு சூப்பரா செழிப்பா இருக்கு பாருங்க. இதே மாதிரி மாந்தோப்பு நீங்க அமைக்கணும்னா இந்த பக்கத்துல இருக்க இடத்த வாங்குங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. திருச்சி மாவட்டங்க, மருங்காபுரி வட்டம், கொடும்பப்பட்டியில இருக்குங்க. சூப்பரான லேண்டு, ஸ்கொயர் டைப்ல இருக்கு. சுத்திலும் தோப்பு தாங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு தோப்பு அமைக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த இடத்த கண்டிப்பா வாங்கி போடுங்க. நல்ல மண்ணுங்க, செம்மண்ணுங்க. பக்கத்திலே பாத்தீங்கன்னா நல்ல நல்ல தோட்டம், மாந்தோட்டம், தென்னை மரம் எல்லாம் வச்சு செழிப்பா இருக்கு. நேரடி ஓனர் தாங்க. இது திருச்சி டு மதுரை பைபாஸ்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலயே பாருங்க குளம் இருக்கு. குளத்துல தண்ணி இப்பவும் இருக்குங்க. இந்த வறண்ட டயத்துலயும் அவ்வளவு தண்ணி கிடக்குங்க. கண்டிப்பா தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. ஒரு ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு சைடு மட்டும் தாங்க ஃபென்சிங் போடணும். ரோட்ல இருந்து ஒரு முப்பது மீட்டர், தார் ரோட்ல இருந்து முப்பது மீட்டர்ல முப்பது அடி பாதையில இருக்குங்க. சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடுறாங்க. டைரக்ட் ஓனர். ஏக்கருக்கு முப்பது லட்சம் ரூபா கேக்குறாங்க. ரெண்டு ஏக்கருக்கு அறுபது லட்சம் ரூபாங்க. நேரடியா வாங்க, கம்மி பண்ணி பேசி வாங்கி தர்றோம். நல்ல லேண்டா இருக்கு. சூப்பரா நிரவி பக்கா வச்சிருக்காங்க. போர் போட்டு விவசாயம் பண்றதுக்கான ஏற்பாடு செய்யலாங்க. நல்ல லேண்டா இருக்கு. சுத்திலும் தோப்பு தாங்க. நீங்க ஒரு தோப்பு அமைக்கணும்னா கண்டிப்பா அந்த இடத்த வாங்கி போடுங்க. நல்ல லேண்டா இருக்கு. சூப்பர் லேண்டு. பக்கத்துலயே ஊர் இருக்குங்க, கிராமம் இருக்கு. சேஃப்டியான ஏரியாங்க. எப்ப வேணா வரலாம், அன்டயத்துல கூட வரலாங்க. இந்த இடம் கண்டிப்பா ஒரு விவசாயம் பண்றதுக்கு அருமையான லேண்டா இருக்குங்க. மிஸ் பண்ணிடுறாங்க. டைரக்ட் ஓனர் தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வருங்க. ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.